சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் அடிக்கடி சொல்கிறேன், நீ காது கொடுத்து கேட்பது இல்லை. இன்றாவது நான் சொல்வதை நீ பொறுமையாக கேள். நீ அவசரப்படுகிறாய். உன் எதிர்காலத்தில் மீது முதலில் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். அதாவது உன் சாயப்பா நான் உன் எதிர்காலத்தை அழகாக வடிவமைப்பேன் என்று என் மீது நீ நம்பிக்கை வை. உனக்கே உன் வாழ்வின் மீது பிடிப்பு இல்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கடினம். நல்லவர்கள் என்றும் தோற்பது இல்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை. கஷ்டத்தை சகிக்க பழக வேண்டும். அதை பார்த்து பொறுமை இழந்து சோர்வடையக்கூடாது. எதையும் எதிர்த்து நின்றால்தான் துணிவோடு கடந்து வர முடியும். கர்ம வினைகளின்படி விதியை சதி செய்தாலும் உலகமே உன்னை எதிர்த்தாலும் அமைதியாக இரு, நம்பிக்கையோடு இரு. எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை என் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. நான் கேட்பது எல்லாம் அதுதான். நடக்கும் வரை காத்திரு, நிச்சயமாக நடக்கும். அந்த நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திரு. உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உனக்கு கவசமாய் நான் இருக்கின்றேன். உனக்கு சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வைப்பேன். உன்னை தூற்றியவர்கள் போற்றும்படி உன்னை வாழ வைப்பது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அந்த காலம் உன்னை தானாக தேடி வரும். இந்த நொடி, இந்த நிமிடம் உனக்கான வாழ்க்கையை நீ உணர்ந்து வாழ்ந்து வா, அது போதும். நடந்து முடிந்து கடந்த காலத்தை நினைத்து கவலைப்படாதே. எதிர்காலத்தை நினைத்து பயப்படவும் செய்யாதே. அனைத்தும் என்னால் வடிவமைக்கப்பட்டது. அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவது உன் சாயப்பாவாகிய என் கடமை. கர்ம வினையின்படி உனக்கு கஷ்டம் வந்தாலும் கைப்பிடித்து உன்னை கரை சேர்ப்பதும் நான் தான். எதற்காகவும் நீ கவலைப்படாதே. என்னை நம்பு. எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் நினைத்ததை ஆசைப்பட்டதை எல்லாம் நடத்தி கொடுத்து உன்னை ஆனந்தத்தில் மூழ்கடிக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.